ஏழுமலையானின் திருமுகத்தை காண்பதிலே மனமெல்லாம் மகிழ்ச்சியில் பொங்கிடுதே. நாராயணா என்று அழைக்கையிலே ஆனந்த கண்ணீர் வழிந்திட்டதே. கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்திட்டதே. ஏழுமலையானின் திருமுகத்தை காண்பதிலே மனமெல்லாம் மகிழ்ச்சியில் பொங்கிடுதே. நாராயணா என்று அழைக்கையிலே ஆனந்த கண்ணீர் வழிந்திட்டதே. கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்திட்டதே. நாராயணனின் பல ரூபங்களுண்டு, பற்பல பெயரும் அந்த ரூபத்தில் உண்டு. நாராயணனின் பல ரூபங்களுண்டு, பற்பல பெயரும் அந்த ரூபத்தில் உண்டு. திருப்பங்கள் தந்திடும் திருவேங்கடமுடையான் அழியா புகழ் தரும் கோவிந்தனவனே. அழியா புகழ் தரும் கோவிந்தனவனே. ஏழுமலையானின் திருமுகத்தை காண்பதிலே மனமெல்லாம் மகிழ்ச்சியில் பொங்கிடுதே. நாராயணா என்று அழைக்கையிலே ஆனந்த கண்ணீர் வழிந்திட்டதே. கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்திட்டதே. ஜென்மத்தின் பாவங்கள் தீர்ப்பவன் அவனே, முந்தை வினைகளை முடிப்பவன் அவனே. ஜென்மத்தின் பாவங்கள் தீர்ப்பவன் அவனே, முந்தை வினைகளை முடிப்பவன் அவனே. முக்காலமும் உணர்த்தும் மும்மூர்த்தி அவனே, உள்ளும் புறமும் இயக்கும் சக்தி கோவிந்தனே. உள்ளும் புறமும் இயக்கும் சக்தி கோவிந்தனே. ஏழுமலையானின் திருமுகத்தை காண்பதிலே மனமெல்லாம் மகிழ்ச்சியில் பொங்கிடுதே. நாராயணா என்று அழைக்கையிலே ஆனந்த கண்ணீர் வழிந்திட்டதே. கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்திட்டதே. ஏழுமலையானின் திருமுகத்தை காண்பதிலே மனமெல்லாம் மகிழ்ச்சியில் பொங்கிடுதே. நாராயணா என்று அழைக்கையிலே ஆனந்த கண்ணீர் வழிந்திட்டதே. கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்திட்டதே.